அங்கே ஒரு பெரிய மலை. என்னோட லைவ் எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அது உத்து பார்த்தீங்கன்னாவும் தெரியும், லைட்டாக அந்த ஷேடோ தெரியும். அது ஒரு மலை. ஸோ அது வந்து என்ன சொல்கிறது, ஒரு கோயில் மேலே வந்து கோயில் இருக்குது. அது ஒரு பெரிய மலை. அந்த மலையவே மூடிடுச்சு. எங்கள் மலையை காணோன்னு நான் இப்போ கேஸ் கொடுக்க போகணும் போல் அப்படி இருக்கு. லைக் 8 மனோ சூப்பர் நானா பாக்கியா ஹாய் வாடாம்மா, good morning, have a nice day. ஓ சேர்றா சேர்றா சேர்றா. எத்தனை நாள் ஆகுது? தண்ணி ஊற்றிட்டீங்களா? நிதிஷ் சொல்லவே இல்லை. சரி சரி, வீட்லேயே இரு, லீவ் போட்டு நல்லானதுக்கப்புறம் காலேஜ் போ. குட் மார்னிங், குட் மார்னிங்மா. எப்படி நம்ம ஊர் வியூ நல்லா இருக்காடா? செம்மையாக இருக்குது தெரியுமா? எங்கள் ஊரில் எனக்கு பிடிச்ச பார்ட்டே இதுதான். இந்த மாதிரி நடந்து போக சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு 6-7 வருஷம் இப்படிதான் ஸ்கூல் முடிஞ்சு பஸ் விட்டு இறங்கி இறங்கி நடந்து போவோம். ஜாலியாக இருக்கும். ஒழுங்கா தெரியலையா? ஐயோ, அங்கதான் அந்த மரத்துக்கிட்ட நின்றுட்டு இருந்தேன், அந்த கோயில்கிட்ட. மேகமூட்டமா இருக்குடா, அந்த மலையே மறைஞ்சிருச்சு. திங்கக்கிழமை தான் போகணும். சரி சரி. கறி குழம்பு செஞ்சு சாப்பிட்டுட்டு, தலைக்கு தண்ணி ஊற்றின பிறகு கறி குழம்பு வச்சு கொடுத்தா சாப்பிட்டுட்டு அப்புறமேட்டுக்கு போய் கடையிலலாம் அதையும் இதையும் வாங்கி தின்னுட்டு இருக்காதடா நிதிஷு, இல்லைன்னா திருப்பி வந்துடும். ராகவன் ராகவேந்திரா வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? வாங்க, முதல் முறையாக வந்திருக்கீங்களா? நலமா? உங்கள் ஊரில் மழையா? வணக்கம்ப்பா, வாங்கப்பா. காலை வணக்கம். இது எந்த ஊரு? பிஜிலி. வா பிஜிலிமா, எங்க ரொம்ப நாளாக காணோம், மறந்தாச்சா அக்காவை? சேலம்ல ஒரு கிராமம். சொர்க்கமே என்றாலும் சொந்த ஊர் போல வருமா, அந்த மாதிரி இருக்கு எனக்கு. இங்க மழை இல்லை. என்னடா சொல்ற? சங்கட குஸ்கா சால்ட் வாட்டரு. இங்க நைட்டு ஃபுல்லா மழைடாமா. நேத்தும் பயங்கரம் கிளைமேட்டு அப்படியே ரொம்ப மோசமா இருந்துச்சு. நேத்துல இருந்து ஃபுல்லா மழை. சேலம் என்னடா பண்ணுச்சு உங்களை அப்படின்ற மாதிரி இருக்கு. அந்த புயலை பார்த்து கேட்கணும், இளைய புயலே நீ வந்தது சென்னையில, எங்களையா போட்டு கொலையா கொள்ளுற? நேத்துல இருந்து மழை. ஆபீஸ் தான் லீவ் விடுறாங்களா? ஒன்றும் இல்லை. இதுலயே நம்ம போகணும்.
ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தருமபுரி சூப்பர் சூப்பர். நான் சேலம்னே. ராகவேந்திரன், நான் சேலம். தருமபுரியிலையும் மழையாம்னே? மழையாம்னே? இல்லை இல்லையா? இங்கே மழை பெஞ்சிட்டு இருக்குண்ணா. நான் வீட்டுக்கு கிட்ட, ஏன்னா நம்ம ஊர் என்ட்ரி ஆக ஆக டவர் பிரச்சனை. இன்னும் கொஞ்ச நேரத்தில் டவர் கட் ஆயிரும். ஸோ நான் எப்போ வேணால் லைவ் முடிஞ்சிடும். புதுசாக வந்துருக்குறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ் பாருங்கள். மண்டே டு ஃப்ரைடே நைட் 8 மணிக்கு லைவ் இருக்கும். ஸோ எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே டவர் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு தான் வரும். ஸோ எல்லோரும் புதுசாக வந்தவங்க சேனலை சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அசோக் மன்னா டாட்டா சொல்கிறீங்க. ஓகேண்ணே, ஓகேண்ணே, பாய்ண்ணே. ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்தது. எனக்கு என்னென்னா கையை காலை ஆடிட்டு போவேன், முட்டையெல்லாம் உடஞ்சிச்சுன்னா கொண்டு போய் போடுவாங்க. ஒரு காக்கா மட்டும் எப்படி ரோட்லேயே நல்லாடிட்டு இருக்கு. அந்த மாதிரி அதுக்கும் மழையில் நனைய பிடிக்கும் போல. பாருங்களேன். ம், தான் போகுது.